வணக்கம். UG Tamil lesson. இதுல நம்ம பார்க்க போறது செமஸ்டர் 3ல இருக்கின்ற தொல்பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும் அப்படிங்கிற தலைப்புல கல்வியும் கலைகளும் எந்த வகையில பழங்காலங்களில் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். கல்வி என்பது அக்காலங்களில் எவ்வகையெல்லாம் மிகவும் முக்கியத்துவமாக இருந்தது அப்படிங்கிறதும், கலைகள் அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு கலைகள், ஆயக்கலைகள் 64 இருக்கு. அதுல நம்ம பார்க்க போறது கட்டிடக்கலைகள் என்ன, சிற்பக்கலைகள், ஓவிய கலைகள், இசைக்கலைகள், கூத்துக்கலைகள், நாடக கலைகள், இதை பத்தி தான் நம்ம இப்போ இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு கல்வினா என்ன, கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். கல்வியும் கலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான் இருக்கு. கல்வி அப்படிங்கிறது மனிதனுடைய அறிவை வளர்ப்பதாக இருக்கின்றது. கலை அப்படின்னு சொல்லும்போது மனிதனுடைய படைப்பாற்றலை அது வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அவனுடைய உணர்ச்சிகளை மற்றும் அது கலாச்சாரத்தை வளர்ப்பதாக இருப்பதும் கலையாக இருக்கின்றது. கல்வி அப்படிங்கிறது அவனுடைய அறிவு, அவனுடைய திறன்கள் என்ன, அவனுடைய மனப்பான்மை என்ன, இதெல்லாம் பெறுவதற்கான ஒரு செயல்முறையாக இருக்கு. இது ஒருவருடைய வாழ்க்கைய முன்னேற்றம் அடைவதற்கு இந்த கல்வி என்பது பெருந்துணையாக இருக்கின்றது. திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா திருக்குறள்ல கல்வியினுடைய சிறப்பை பத்தி சொல்றாரு. கற்றவர்களை மக்கள் அப்படின்னு சொல்றாரு, படிக்காதவங்களை விலங்காக சொல்றாரு. கண்ணுடையோர் என்பவர் கற்றார், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிறார். இங்க மாடு என்பது செல்வத்தை குறிக்கின்றது. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த செல்வம் எது என்றால் கல்விதான் அப்படின்னு சொல்றாரு. கல்விக்கு அந்த காலத்துல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. கல்வியுடைய இன்றியமையாமையை பத்தி கூட நமக்கு புறநானூறு அப்படிங்கிறது சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு சொல்லுது. இந்த புறநானூறு பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உற்றுழி உதவியும் அப்படின்னா ஆசிரியருக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செஞ்சு அவருக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் கொடுத்து, பிற்றை நிலை அப்படின்னா பணிவோடு, முனியாது அப்படின்னா வெறுப்பு இல்லாம, அவர்கிட்ட நம்ம பணிவோட வெறுப்பு இல்லாம நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு புறநானூறானது கூறுகின்றது. எனவே அவர்கள் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தனர் அப்படிங்கிறது இந்த வரிகள் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கலைகள் தான். கலைகள் அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு கலைகள்ல அன்று அவங்க ரொம்ப சிறந்தவங்களா இருந்தாங்க. அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா கட்டிடக்கலைகள். கட்டிடக்கலைகளை நம்ம எத்தனை வகையில பார்க்கலாம் அப்படின்னா, கோவில்கள் அந்த காலத்துல எப்படி இருந்தது, அரண்மனை எப்படி இருந்தது, மதில்களை சுவர்களை எப்படி கட்டியிருந்தாங்க, வீடுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த அடிப்படையில தான் நம்ம இந்த கட்டிடக்கலையை பார்க்க போறோம். கோவில்கள் அப்படின்னு சொல்லும் போது கோவில்கள் அப்படிங்கிறது இறைவன் இருக்கின்ற இடமாக இருப்பது கோவில்கள். அந்த கோவில்கள்ல தெய்வங்களை வந்து கருவறையில வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நல்ல நாள் பார்த்துதான் அந்த தெய்வங்களை கூட அவங்க வச்சிருக்காங்க. நூல்கள்ல சொல்லப்பட்டது மாதிரி அந்த முறை பிரகாரம் அந்த கட்டிடங்களானது கட்டப்பட்டதாக இருந்தது. எனவே இலக்கண முறைப்படி தெய்வங்களை நல்ல திசை நோக்கி தான் வச்சாங்க அப்படிங்கிறத நமக்கு நெடுநல் வாடை அப்படிங்கிற நூலானது கூறுகின்றது. அதனுடைய வரிகள் என்ன அப்படின்னா, நூலறி புலவர் நுண்ணிதின் கயிறிட்டு தேங்கொண்டு தெய்வம் நோக்கி பெரும் பெயர் மன்னருக்கு ஒப்பமனை வகுத்து அப்படின்னு சொல்லுது. நூலறி புலவர் அப்படின்னா நன்றாக நூல்களை அறிந்திருக்கின்ற புலவர்கள், அறிந்திருந்த அவங்க எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த திசையில தான் தெய்வங்களை வைத்திருக்கின்றனர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எனவே கோவில்கள்ல இறைவனை எந்த திசையில வைக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்தது அரண்மனைகள். மன்னர்கள் இருக்கின்ற இடங்கள் அரண்மனைகளாக இருந்தது. இந்த அரண்மனை எப்படி இருந்தது அப்படின்னா அதனுடைய வாசல் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரியதா இருந்தது. வாசல்ல யானை மீது ஒரு மிகப்பெரிய கொடியை ஏற்றி கொண்டு அந்த கொடியை தாழ்த்தாம அது மேல வந்து அப்படியே அமர்ந்து கொண்டு மன்னன் வந்து உள்ள நுழையிற மாதிரி மிகப்பெரிய வாசலை உடையதாக, வாயிலை உடையதாக அந்த அரண்மனையினுடைய வாயில்களானது இருந்தது அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா செல்வருடைய முற்றங்கள், ரொம்ப பணக்காரங்களுடைய வீடுகளாகட்டும் அதெல்லாம் வந்து உயர்ந்த மாடங்களை உடையதா இருந்தது, வானளவுக்கு உயர்த்திய ஏணிகளை உடையதா இருந்தது. இப்படிலாம் வந்து வர்ணிக்கப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மழை காலத்திலையும் கோடை காலத்துக்கும் தனித்தனியாக அவங்க படுக்கை அறைகள் கொண்டதாகவும் அந்த மாடங்கள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டதா இருந்தது. அடுத்தது அந்த படுக்கைகள்ல பாத்தீங்கன்னா அன்னப்பறவை இருக்கு இல்லையா, அதனுடைய வைத்து மெத்தைகளை வந்து அவங்க அமைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மணி மண்டப தூண்கள்ல பாத்தீங்கன்னா பவளங்களானது பதிக்கப்பட்டதாக இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா போதிகை இருந்தது. அதுல வந்து மணிகளானது பதிக்கப்பட்டதா இருக்கு. போதிகைனா என்ன அப்படின்னா ஒரு தூண் இருக்கும், தூணுக்கு மேல பாத்தீங்கன்னா சீலிங் இருக்கும். இந்த தூணையும் சீலிங்கையும் இணைக்கிறதுக்கு சைட்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேரு தான் போதிகை அப்படின்னு பேரு. அதே மாதிரி அந்த கூரையில பாத்தீங்கன்னா அதை வந்து பொன்னாலையும் தங்கத்தாலையும் அது வேயப்பட்டதாக இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா நாயில்கள். இந்த நாயில்கள் பாத்தீங்கன்னா நகரை சுற்றியும் அரண்மனையை சுற்றியும் மிகப்பெரிய மதில்களானது அமைக்கப்படுவதாக இருந்தது. போர்க்காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மதில வந்து யாரெல்லாம் முற்றுகையிட வராங்களோ அவங்க மேல அம்பு செலுத்துவதற்காக இந்த நாயில்கள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நாயில்கள் எங்க இருக்கும் அப்படின்னா அந்த கோட்டைகள் இருக்கு இல்லையா, அந்த கோட்டைகளை சுற்றி அழகா சின்ன சின்னதா அவங்க ஓட்டை ஓட்டையா வச்சிருப்பாங்க. அது வழியா அவங்க அம்பு விடுவாங்க. ஆனா எதிராளிக்கு இவர் நின்னு அந்த அம்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர இவன் நின்னுட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறது தான் நாயில்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. சொன்னோம் இல்லைங்களா, கோவில் ஆகட்டும், அரண்மனை ஆகட்டும், ரொம்ப செல்வந்தர்கள் இருக்கின்ற பெரிய மாட மாளிகை ஆகட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா செங்கற்களால செய்யப்பட்டதா இருந்தது. அப்போ நமக்கு சாதாரண மக்கள் வாழ்கின்ற வீடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சாதாரண மக்கள் வாழுகின்ற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வீடுகள் வந்து கூரைகளால வேயப்பட்டதா இருக்கும், புற்களால வேயப்பட்டதா இருக்கும், தென்னை ஓலைகள், பனம் ஓலைகள் இதால வேயப்பட்டதா இருக்கும். அந்த சுவர்ல பாத்தீங்கன்னா செம்மண்ணால அவங்க பூசப்பட்டிருப்பாங்க, சுண்ணாம்பு பூசியிருப்பாங்க. இந்த மாதிரி வழக்குல தான் அந்த காலத்துல கட்டிடக்கலை அப்படிங்கிறது இருந்தது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிற்பக்கலை அப்படிங்கிறது. சிற்ப உருவங்களை பாத்தீங்கன்னா அவங்க தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், பிரதிமை அப்படின்னு வகைப்படுத்தினாங்க. தெய்வ உருவங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடவுளினுடைய உருவங்கள் எல்லாமே, இயற்கை உருவங்கள் அப்படின்னு சொல்லும்போது இயற்கையாக இருக்கின்ற இந்த மரம், செடி, கொடி இவைகளெல்லாம் வரையறது. கற்பனை உருவங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு மனசுல என்ன கற்பனையா தோன்று. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா நம்ம காமதேனுவை சொல்லலாம். என்ன, மனிதனுடைய உருவமானது இருக்கும், உடம்புல பாத்தீங்கன்னா பசுவினுடைய உருவமானது இருக்கும். எனவே இந்த மாதிரியும், அதுக்கப்புறமா வந்து யானையினுடைய உடலானது இருக்கும், முகம் பாத்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் அவன் கற்பனையா வரைய ஆரம்பிச்சான். பிரதிமை அப்படின்னா என்னன்னா, ஒருத்தரை பார்த்துட்டு அவரை மாதிரியே சிலை வடிக்கிறாங்க இல்லையா, அதுதான் பிரதிமை அப்படின்னு சொல்லப்பட்டது. தெய்வ உருவங்களை பாத்தீங்கன்னா கல்லு, மண்ணு, மரம் இதால செஞ்சாங்க. இதை நமக்கு மணிமேகலையானது கூறுகின்றது. இப்போ வந்து கல்லால செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது இந்த நடுக்கற்கள் அப்படிங்கிறது கல்லால செய்யப்பட்டது, கண்ணகியோட சிலை, திருமாலினுடைய உருவங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு கல்லால செய்யப்பட்டதுக்கு உதாரணமாக இருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.